அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வல் ஆகிபத்து லில் முத்தகீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். قال الله تعالى في القرآن الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الذي قرنت البركة بذاته ومحياه تعثرت العوالم بطيب ذكره ورياه. எல்லா புகழும் புகழ்ச்சியும் அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா ஒருவனுக்கு உரித்தாகட்டுமாக. ஆமீன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அனைத்து சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், உலமாக்கள், சுஹதாக்கள், அக்தாபுகள், அவுலியாக்கள், குறிப்பாக நம் அனைவரின் மீதும் முஸ்லிம் சமூகத்தினர் அனைவரின் மீதும் அல்லாஹுவின் அன்பும் அருளும் குறைவின்றி நிறைவாக உண்டாவதாக. ஆமீன். நாம் எல்லாம் பாக்கியமான நாட்களை எதிர்நோக்கி இருக்கிறோம். அஷ்ஹுருல் ஹுரும் என்று சொல்லப்படுகிற நான்கு கண்ணியமான மாதங்களில் துல்ஹஜ் மாதம், துல்ஹஜ் பிறை நாளை தினம் துவங்குகிறது. அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா இந்த முதல் 10 நாட்கள் இதிலே செய்யப்படுகிற அமல்கள் அல்லாஹுக்கு மிக பிடித்தமானதாக இருக்கிறது. அஃதலு ஐயாமி துன்யா என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். உலகத்தினுடைய அனைத்து நாட்களிலேயும் அல்லாஹுக்கு மிக பிடித்தமான நாட்கள், மற்ற நாட்களில் நாம் செய்கிற எல்லா அமலையும் விடவும் இந்த துல்ஹஜ் மாதத்தில் நாம் செய்கிற அமல் அல்லாஹுக்கு மிக பிடித்தமானதாக இருக்கிறது. எனவே இந்த துல்ஹஜ் மாதத்தில் நாம் அதிகமாக தஸ்பீஹ் செய்ய வேண்டும், தக்பீர் ஓத வேண்டும், லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்ல வேண்டும், சுப்ஹானல்லாஹ் சொல்ல வேண்டும். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவைகளை அதிகமாக இந்த நாட்களில் ஓதுங்கள், தஸ்பீஹ் செய்யுங்கள் என்பதாக கூறியிருக்கிறார்கள்.
எனவே நாம் இந்த நாட்களை நாம் வீணாக கழித்துவிடக்கூடாது. எப்படி பராஅத் இரவு ஒரு பாக்கியமான இரவோ, லைலத்துல் கத்ருடைய இரவுக்கு நாம் எவ்வளவு முக்கியத்துவம் கொடுப்போமோ, ரமலானுடைய பகல் காலங்களிற்கு நாம் எவ்வளவு முக்கியத்துவம் கொடுப்போமோ, அதைவிடவும் கூடுதலான சிறப்பிற்குரிய நாள் இந்த துல்ஹஜ் மாதத்தினுடைய முதல் 10 நாட்கள். ரமலானுடைய காலங்களில் வீணான பேச்சுக்கள் பேச மாட்டோம். திக்ர் செய்வதில், குர்ஆன் ஓதுவதில், நன்மையான காரியங்கள் செய்வதில் நாம் எப்படி ஆர்வத்தை காட்டுவோமோ, அதைவிட கூடுதலாக இந்த நாட்களில் முதல் 10 நாட்களில் நாம் அமல்கள் செய்ய வேண்டும். ஏனென்று சொன்னால், அல்லாஹுக்கு மிக பிடித்தமான அமல் இந்த முதல் 10 நாட்களில் நாம் செய்கிற அமல்கள் அல்லாஹுக்கு மிகவும் பிரியமானது. அதிலும் குறிப்பாக தஸ்பீஹ் செய்வது, தக்பீர் ஓதுவது, லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்வது, இவைகளெல்லாம் அதிகமாக செய்ய வேண்டும் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார்கள். அல்லாஹு தாலா திருக்குர்ஆனில் சொல்லி காட்டுகிறான், வவா அதுனா மூசா சலாசீன லைலத்தன். அல்லாஹு ஜல்ல சுபஹானஹு தாலா மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை 30 நாட்கள் நோன்பு வைக்க சொன்னான். அல்லாஹுவை சந்திப்பதற்கு 30 நாட்கள் நோன்பு வைத்ததற்கு பிறகு அல்லாஹுவை சந்திக்க வருகிற போது இன்னமும் 10 நாட்கள் கூடுதலாக நோன்பு வையுங்கள் என்று அல்லாஹ் சொன்னான். வ அத்மம்னாஹா பி அஷ்ரின். அந்த 10 நாட்கள் தான் துல்ஹஜ் மாதத்தினுடைய முதல் 10 நாட்கள். இந்த 10 நாட்களில் தான் அல்லாஹு ஜல்ல சுபஹானஹு தஆலா மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்தில் பேசினான் என்பதாக நமக்கு வரலாறு சொல்லித் தருகிறது. எனவே ரப்பினுடைய நெருக்கத்தை பெற்றுத்தரக்கூடிய நாட்கள், ரப்பினுடைய முஹப்பத்தை பெற்றுத்தரக்கூடிய நாட்கள் இந்த 10 நாட்கள். நாம் லைலத்துல் கதருக்கும் பராஅத்திற்கும் ரமலானுடைய பகல் காலத்திற்கும் எவ்வளவு முக்கியத்துவம் கொடுப்போமோ அதைவிட கூடுதலான முக்கியத்துவம் இந்த துல்ஹஜ் மாதத்தினுடைய முதல் 10 நாட்களுக்கு நாம் தர வேண்டும். இரவும் சரி பகலும் சரி மிகவும் பாக்கியமானவை. அல்லாஹு தஆலா திருக்குர்ஆனில் சத்தியமிட்டு பேசுகிறான். வல் ஃபஜ்ர் வலயாலின் அஷ்ர் வஷ்ஷஃபி வல் வத்ர் என்று அல்லாஹு தஆலா காலை பொழுதின் மீது சத்தியமாக, இன்னும் இரட்டைப்படை இரவுகள் ஒற்றைப்படை இரவுகள் மீது சத்தியமாக என்று அல்லாஹு தஆலா சத்தியமிட்டு பேசக்கூடிய அளவிற்கு இந்த நாட்கள் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தவை. அல்லாஹு ஜல்ல சுபஹானஹு தஆலா இந்த துல்ஹஜ் மாதத்தினுடைய முதல் 10 நாளில்தான் இந்த தீனுல் இஸ்லாத்தை பரிபூரணமாக்கினான்.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹு தாலா இந்த வசனத்தை இறக்கினான். அல் யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும் வ அத்மம்து அலைக்கும் நிஅமதி வ ரதீது லக்குமுல் இஸ்லாம தீனா. நாம் இந்த தீனுல் இஸ்லாத்தை பரிபூர்ணமாக்கணும் என்று அல்லாஹ் சொன்னான். சொன்னது இந்த துல்ஹஜ் மாதத்தினுடைய முதல் 10 நாளில். அதிலும் குறிப்பாக அரஃபாவுடைய நாளில் தான் இந்த வசனம் இறங்கியதாக அறிஞர் பெருமக்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். எனவே இந்த 10 நாட்கள் ரப்பினுடைய நெருக்கத்தை பெற்றுத்தரக்கூடிய நாட்கள். நாம் சாதாரணமாக வீணாக கழித்துவிடக் கூடாது, அதிக முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். அது மட்டுமல்ல, ஹஸ்ரத் அல்லாமா இப்னு ஹஜர் அஸ்கலானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி புகாரினுடைய விரிவுரையாளர் சொல்லித் தருகிறார்கள், இந்த நாட்கள் இருக்கிறதே, துல்ஹஜ் மாதத்தினுடைய முதல் 10 நாட்கள் இருக்கிறதே, இதற்கு இஜ்திமா உல் உம்மஹாத்துல் இபாதாத் என்று சொல்லப்படும். அனைத்து இபாதத்துகளும் இந்த நாட்களில் ஒன்று சேருகிறது. வேறு எந்த நாட்களிலேயும் இப்படி அனைத்து இபாதத்துகளும் ஒன்று சேராது. ஹஜ்ஜு துல்ஹஜ் மாதத்தில் தான் செய்ய முடியும். குர்பானி இந்த மாதத்தில் இந்த நாட்களில் மட்டும்தான் செய்ய முடியும். வேற எந்த நாளிலேயும் குர்பானியும் கொடுக்க முடியாது, ஹஜ்ஜும் கொடுக்க முடியாது. மற்ற காலங்களில் நோன்பு வைக்கலாம், ஜகாத் கொடுக்கலாம், சதகாக்கள் கொடுக்கலாம், நஃபிலான வணக்கங்கள் செய்யலாம். ஆனால் அனைத்து அமல்களும் ஒன்று சேருகிறது. அரஃபா அன்று நாமெல்லாம் நோன்பு வைக்கிறோம், நோன்பு வருகிறது. நாமெல்லாம் நாம் கொடுக்கிற குர்பானிகளை நாம் ஏழைகளுக்கு உறவினர்களுக்கு பங்கு வைக்கிறோம். சதகாவும் இருக்கிறது, ஜகாத்தும் இருக்கிறது, தியாகத்தை வெளிப்படுத்துகிறோம். இப்படி எல்லா அமல்களும் இந்த நாட்களில் ஒன்று சேர்வதின் காரணமாக இந்த நாட்கள் ஆகச் சிறந்த நாட்கள் என்பதாக எல்லா முஹத்தீசுகளும் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். எனவே இந்த நாட்களிற்குண்டான முக்கியத்துவத்தை விளங்கி நாம் இந்த நாட்களில் அதிகம் அதிகம் அல்லாஹ்வை திக்ர் செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். அல்லாஹு தாலா திருக்குர்ஆனில் சொல்லி காட்டுகிறான், வமை யுஅல்லிம் ஷஆஇரல்லாஹி ஃபஇன்னஹா தக்வல் குலூப் ஃபஇன்னஹா மின் தக்வல் குலூப். அல்லாஹுடைய அடையாள சின்னங்களை யார் கண்ணியப்படுத்துகிறார்களோ அவர்களுடைய உள்ளத்தில் தக்வா இருக்கிறது என்பதாக அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அல்லாஹுடைய அடையாள சின்னம் என்று போற்றப்படுகிற முக்கியமான இடங்கள் எல்லாம் இந்த ஹஜ்ஜுடைய மாதில் தான் சந்திக்க முடியும். அரஃபாவுடைய மைதானம், மினா, முஸ்தலிஃபா, இது போன்ற பாக்கியமான இடங்களை எல்லாம் இந்த ஹஜ்ஜுடைய நாட்களில் தான் அந்த நாட்களில் அமல் செய்ய முடியும். எனவே அப்படிப்பட்ட பாக்கியமான நாட்களை சந்திக்கக்கூடிய நாள் இந்த துல்ஹஜ் மாதத்தினுடைய முதல் 10 நாட்கள். இந்த 10 நாட்கள் நாம் அதிகமான கண்ணியம் படுத்த வேண்டும். அல்லாஹு ஜல்ல சுபஹானஹு தஆலா இந்த நாட்களுக்கு தனி முக்கியத்துவம் கொடுக்கிறான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அஃதலு ஐயாமி துன்யா ஃபஅக்திரு ஃபீஹின்ன வத்தஸ்பீஹ வத்தஹ்மீத வத்தஹ்லீல வத்தக்பீர்.
அதிகமாக நீங்கள் சுபஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹ் அக்பர் சொல்லுங்கள் என்பதாக நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லித்தராங்க. மூன்றாம் கலிமாவை அதிகம் ஓதும்படி நாம் வலியுறுத்தப்பட்டிருக்கிறோம். அது மட்டுமல்ல, இந்த சுபஹானல்லாஹ் என்கிற தஸ்பீஹ் குறித்து நாம் பல முறை சொல்லியிருக்கிறோம். இந்த சுபஹானல்லாஹ் என்பது, அல்ஹம்துலில்லாஹ் என்பது சாதாரணமான வார்த்தை கிடையாது. கியாமத்து நாளில் மீசான் என்கிற தராசில் அதிகமான எடை தரக்கூடியது சுபஹானல்லாஹ் பி ஹம்திஹி, சுபஹானல்லாஹ் அலீம். இந்த இரண்டு வார்த்தை, இந்த வார்த்தைகளை நாம் அதிகம் அதிகமாக இந்த நாட்களில் சொல்கிற போது நம்முடைய நன்மையின் கணம் கூடிக்கொண்டே செல்லும். அல்லாஹ் அக்பர் என்கிற வார்த்தை சாதாரணமான வார்த்தை அல்ல. ஒரு மனிதன் ஐவேளை தொழுகிறார் என்று சொன்னால் அல்லாஹ் அக்பர் என்பதை 94 முறை சொல்கிறார். இந்த அல்லாஹ் அக்பர் என்கிற வார்த்தை இருக்கிறதே, அல்லாஹ் தான் மிக பெரியவன் என்பதை உள்ளத்தில் உணர்ந்து நாம் சொன்னால் அதற்கு நிகர் வேறு எதுவும் கிடையாது. அவ்வளவு நன்மைகளை அல்லாஹ் கொடுக்கிறான். அதிலும் குறிப்பாக கலிமா தௌஹீத் என்று சொல்லப்படுகிற லா இலாஹ இல்லல்லா என்கிற கலிமாவை நாம் சொல்லுகிற போது ஏராளமான நன்மைகள் நமக்கு கிடைக்கிறது. அறிஞர் பெருமக்கள் சொல்லித் தருகிறார்கள், லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா என்ற கலிமாவையும் என்ற திக்ரையும் சேர்த்து நாம் இந்த நாட்களில் செய்வதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம். ஏனென்று சொன்னால், இந்த மாதத்தினுடைய கதாநாயகராக இருக்கக்கூடிய ஹசரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நெருப்பு குண்டத்திலிருந்து பாதுகாக்கப்பட்ட நாள் இந்த ஹசரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எந்த திக்ரை கொண்டு ஓதிக்கொண்டிருந்தார்கள் சொன்னால், நெருப்பு குண்டத்தில் போடுகிற போது மலக்குமார்கள் வந்து கேட்கிறாங்க, நான் உங்க உதவி செய்யட்டுமா, நாங்கள் உதவி செய்யட்டுமா என்று மலக்குமார்கள் கேட்கிறார்கள். ஆனால் வேண்டாம் என்று சொல்லிவிட்டார்கள். ஹஸ்புன் அல்லாஹு நிஅமல் வக்கீல், ஹஸ்புன் அல்லாஹு நிஅமல் வக்கீல் என்ற திக்ரைத்தான் ஹசரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதிக்கொண்டே இருந்தார்கள். அதிலிருந்து பாதுகாக்கப்பட்டார்கள். நெருப்பு குண்டத்திலிருந்து அவர்கள் பாதுகாக்கப்பட்டதற்கான காரணங்களில் ஒன்று இந்த திக்கரை ஓதியது என்பதாக சொல்லித்தரப்படுகிறது. எனவே நாம் இந்த திக்கரையும் சேர்த்து நாம் அதிகமாக ஓத வேண்டும். நமக்கு சோதனைகள் ஏற்பட்டிருந்தால் இந்த திக்ரின் மூலமாக அல்லாஹு தஆலா நமக்கு ஏற்பட்டிருக்கிற பலா முசீபத்துகளை, சோதனைகளை அல்லாஹ் நீக்குவான். எனவே நாம் இந்த 10 நாட்களில் அரஃபாவுடைய நாள் மிகவும் முக்கியமான நாள். இந்த 9 நாட்கள் நாம் ஒரு நோன்பை வைக்க வேண்டும். ஒவ்வொரு நோன்பிற்கு பகரமாகவும் ஒரு வருடம் நோன்பு வைத்த நன்மை கிடைக்கும் என்று அறிஞர்கள் சொல்லித் தருகிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அரஃபா அன்று யார் நோன்பு வைக்கிறாரோ அவருடைய முன் சென்ற ஒரு வருடம் பின்னால் வரக்கூடிய ஒரு வருடத்தினுடைய பாவங்கள் மன்னிக்கப்படும் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இப்படிப்பட்ட இந்த வாய்ப்பை நாம் தவற விட்டுவிடக்கூடாது. நமக்கு கிடைக்கப் போகிற மிகப்பெரிய பாக்கியம் இந்த அரஃபாவுடைய நாள். அரஃபாவுடைய நாள் என்பது துஆவிற்குரிய நாள்.
நாம் அதிகம் அதிகமாக துல்ஹஜ் மாதத்தினுடைய முதல் 10 நாட்களில் அதிகம் அல்லாஹ்விடத்தில் துஆ செய்து வேண்டும். என்னென்ன ஹாஜாத்துகள் இருக்கிறதோ அத்தனையும் அல்லாஹ்விடத்தில் கேட்க வேண்டும். அல்லாஹு தாலா கேட்கவில்லை என்று சொன்னால் கோபப்படுகிறான். அல்லாஹு தாலா நாம் அவனிடத்தில் கேட்கவில்லை என்று சொன்னால் கோபப்படுகிறான். எனவே நாம் அல்லாஹ்விடத்தில் நம்முடைய ஹாஜத்தை கேட்க வேண்டும். நம்முடைய தேவைகளை நாம் ரப்பிடத்தில் மட்டும் முறையிட வேண்டும். அல்லாஹு தாலா இந்த நாட்களில் துஆவை கபூல் செய்ய தயாராக இருக்கிறான். அதிலும் மிக முக்கியமான அமலாக இருக்கக்கூடிய குர்பானி. யார் குர்பானி கொடுக்கிறார்களோ அவர்கள் பிறை தெரிந்ததிலிருந்து நகத்தை வெட்டக்கூடாது, தலைமுடியை வெட்டக்கூடாது, மீசை தாடியை வெட்டக்கூடாது, எந்த முடியும் அவர் வெட்டக்கூடாது. எப்படி ஹாஜிகள் இருக்கிறார்களோ அவர்களை போன்ற இருக்க வேண்டும். குர்பானி கொடுத்ததற்கு பிறகுதான் இவைகளை எல்லாம் வெட்ட வேண்டும். எனவே குர்பானி கொடுப்பவர்கள் அவர்கள் ஏராளமான வழிமுறைகளை, சட்டத்திட்டங்களை தெரிந்து வைத்திருக்க வேண்டும். ஒவ்வொரு வருடமும் குர்பானி சம்பந்தமாக நாம் மசாயில்களை நாம் சொல்லி வருகிறோம். 612 கிராம் வெள்ளியின் அளவுக்கு யாரிடத்தில் பணமாக இருக்கிறதோ அல்லது அதற்குண்டான தொகை இருக்கிறதோ அவர்கள் எல்லாம் குர்பானி அவர்கள் மீது கடமை. பெண்கள் 10 பவுன் வைத்திருப்பார்கள். 10.75 பவுன் வைத்திருந்தால் நகையின் மீது குர்பானி கடமையாகி விடுகிறது. பெண்கள் வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்களோ அத்துணை நபர்கள் யாரின் மீதெல்லாம் இந்த நிசாவுடைய அளவு 612 கிராம் வெள்ளியின் அளவுக்கு யாரிடத்திலெல்லாம் பணம் இருக்கிறதோ அவர்கள் மீது எல்லாம் குர்பானி கடமை. வீட்டுக்கு ஒன்று கொடுத்தா போதும், நான் போன வருஷம் எங்கள் அத்தா பேரில் கொடுத்தேன், இந்த வருஷம் நான் என் பேரில் கொடுக்குறேன், அப்படி தான் கொடுக்கக்கூடாது. யாரின் மீதெல்லாம் குர்பானி கடமையோ அவர்கள் மீதெல்லாம் குர்பானி கொடுக்க வேண்டும். அவர்கள் மீதெல்லாம் குர்பானி கொடுக்க வேண்டும். கௌசுல் ஆலம் முஹையுத்தீன் அப்துல் காதர் ஜீலானி கத்தசல்லாஹ் சதஹுல் அசீஸ் அவங்க சொல்லித்தர்றாங்க, யார் குர்பானி கொடுக்கிறார்களோ அவர்களுக்கு ஏற்படுகிற பலா முசீபத்துகளை அல்லாஹு தாலா அந்த குர்பானியின் மூலம் அவன் அதை நீக்குகிறான் என்பதாக சொன்னாங்க. நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வருடம் வருடம் 2 ஆடுகளை, கொழுத்த ஆடுகளை குர்பானி கொடுப்பாங்க. ஒன்று தன்னுடைய பெயரில் கொடுப்பார்கள், இன்னொன்று ஏழைகளுக்காக கொடுப்பாங்க. யார் என்னுடைய உம்மத்தில் யார் ஒருவர் யாரெல்லாம் குர்பானி கொடுக்க முடியாமல் இருக்கிறார்களோ அவர்களுக்காக வேண்டி நான் குர்பானி கொடுக்கிறேன், இந்த சவாபை அவர்களுக்கு எத்தி வைத்து விடு என்பதாக நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குர்பானி கொடுத்ததாக அறிஞர் பெருமக்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். எனவே அந்த அடிப்படையில் வசதியானவர்கள் சக்திக்கு மீறி உங்களால் 2 குர்பானி கொடுக்க முடியும், 3 குர்பானி கொடுக்க முடியும் என்றிருந்தால் நபியினுடைய சுன்னத்தாக இருக்கிறது ஏழைகளுக்காக வேண்டியும் சேர்த்து நாம் எப்படி இறந்துவிட்ட நம்முடைய பெற்றோர்களுக்காக வேண்டி குர்பானி கொடுப்பது கூடுமோ, வழிமாறர்களின் பெயரில் நாம் குர்பானி கொடுத்து கொண்டிருக்கிறோமோ, அதுபோல நம்முடைய குர்பானி கடமை நீங்கியது போக நம்முடைய பெயரில் நாம் குர்பானி கொடுத்தது போக கூடுதலாக நீங்கள் குர்பானி கொடுக்க வேண்டும் இருந்தால் ஏழைகளுக்காக வேண்டியும் குர்பானி கொடுங்கள். இந்த சவாபை யாரெல்லாம் குர்பானி கொடுக்காமல் இருக்கிறார்களோ அவர்களுக்கு இந்த சவாபை எத்தி வைத்து விடு என்பதாக என்ற நிய்யத்தில் கூடுதலாக ஒரு குர்பானி கொடுங்கள். அல்லாஹு ஜல்ல சுபஹானஹு தஆலா நன்மையை தர தயாராக இருக்கிறான். அறிஞர் பெருமக்கள் சொல்லித் தருகிறார்கள், குர்பானியை ஆடை அறுத்த பின் கேட்கப்படுகிற துஆ கபூலாகும் என்று சொல்லித் தருகிறார்கள். இந்த நாட்கள் முதல் 10 நாட்கள் அத்துணையும் துஆக்கள் கபூலாகிற நாட்கள். இந்த நாட்களில் அதிகம் அதிகமாக நாம் துஆ செய்ய வேண்டும். குறிப்பாக ஹஜ்ஜிலே இருக்கக்கூடியவர்கள் பாக்கியமானவர்கள். அங்கே துஆக்கள் கபூலாகிற இடங்கள் ஏராளமான இடங்கள் இருக்கிறது. குறிப்பாக ருக்குனே யமானி, அந்த இடத்தில் செய்யப்படுகிற துஆ நிச்சயமாக கபூலாகும். ஒவ்வொரு இடத்திலேயும் துஆ கபூலாகும். ருக்குனே யமானியிலிருந்து பல நபர்கள் துஆ செய்து அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையில் நிதர்சனமாக அது ஏற்றுக்கொள்ளப்பட்டதை கண்கூடாக பார்த்திருக்கிறார்கள். பல அறிஞர்கள் பல பேர் அந்த இடத்திலிருந்து யா அல்லாஹ் எனக்கு ஆட்சி அதிகாரத்தை கொடு என்று துஆ கேட்டாங்க. 4 நபர்கள் சேர்ந்து துஆ கேட்டாங்க. ருக்குனே யமானிக்கு அருகாமையில் இருந்து கொண்டு ஆட்சி அதிகாரத்தை கேட்டார்கள். அல்லாஹு ஜல்ல சுபஹானஹு தஆலா ஆட்சி அதிகாரத்தை கொடுத்தான். யாரெல்லாம் எதை கேட்டார்களோ அல்லாஹு தஆலா அதை கொடுக்கிறான். குறிப்பாக நாம் அல்லாஹ்விடத்தில் மன்னிப்பை கேட்க வேண்டும். யா அல்லாஹ் என்னுடைய பிரச்சனையை நீக்கு, கஷ்டத்தை நீக்கு, கடனை நீக்கு, இதை மட்டும் நாம் கேட்கக்கூடாது. இதையும் கேட்டாலும் யா அல்லாஹ் என்னை மன்னித்து விடு. ஹஸ்ரத் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ருக்குனே யமானியில் இருந்து துஆ கபூலாகும் இடத்திலிருந்து அவர்கள் கேட்ட வார்த்தை என்ன தெரியுமா? யா அல்லாஹ் என்னுடைய பாவங்கள் மன்னிக்கப்படாமல் நான் மரணமாக கூடாது என்பதாக துஆ செஞ்சாங்க. நான் இந்த உலகத்தை விட்டு மரணமாகும் போது என்னுடைய அனைத்து பாவங்களும் மன்னிக்கப்பட்டிருக்க வேண்டும் என்று துஆ செஞ்சாங்க. அப்படி துஆ செய்ய வேண்டும். இந்த துல்ஹஜ் மாதம் இருக்கிறதே, முதல் 10 நாட்கள் துஆக்கள் கபூலாகக்கூடிய காலமாக இருக்கிறது. நாம் எத்தனையோ துஆக்கள் செஞ்சோம். யார் ஆட்சிக்கு வரக்கூடாது என்பதாக நாம் நினைத்தோமோ மீண்டும் அவர்களே ஆட்சியில் இருக்கிறார்கள். இவ்வளவு துஆ செஞ்சோமே, நம்முடைய துஆக்கள் எல்லாம் வீணாகிவிட்டதே என்று யாரும் நினைக்கக்கூடாது. அல்லாஹ் தாலா அதிலேயும் ஒரு ஹைரை வைத்திருக்கிறான். அதிலேயும் அல்லாஹ் ஒரு ஹைரை வைத்திருக்கிறான். நாம் மீண்டும் மீண்டும் ரப்பை நெருங்குவதற்கு அல்லாஹு தாலா அவர்களை காரணமாக ஆக்கி வைத்திருக்கிறான். ஒருவேளை காங்கிரஸ் ஆட்சியில் வந்திருந்தால் நாம் மீண்டும் அல்லாஹ்விடத்தில் துஆ கேட்போமா? அல்லாஹ்விடத்தில் நாம் பாவ மன்னிப்பு தேடுவோமா? கொஞ்சம் யோசித்து பாருங்கள். அல்லாஹு தாலா நமக்கு எதிரானவர்களை வைக்கிற போது நாம் அல்லாஹ்விடத்தில் கெஞ்சி கேட்போம், அல்லாஹ்விடத்தில் முறையிடுவோம், அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பை கேட்போம். அல்லாஹு தாலா எது செய்தாலும் அது நம்முடைய நலனுக்காகத்தான் செய்கிறான் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும்.
அல்லாஹு தஆலா திருக்குர்ஆனில் சொல்லி காட்டுகிறான், நீங்கள் ஒன்றை சர்ராக நினைப்பீர்கள், ஆனால் அது உங்களுக்கு ஹைராக இருக்கும். நீங்கள் ஒன்றை ஹைரு என்று நினைத்து கொண்டு செய்வீர்கள், அது சர்ராக கூட அமைந்துவிடும் என்பதாக அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். ஹைரும் ஷர்ரும் அல்லாஹ்விடத்தில் இருக்கிறது. எத்தனையோ நபர்கள் துஆ செஞ்சாங்க, காங்கிரஸ் தான் ஆட்சிக்கு வர வேண்டும், பிஜேபி வரக்கூடாது என்பதா துஆ செஞ்சாங்க. துஆக்கள் எல்லாம் வீணாகி விட்டதா? நம்முடைய துஆக்கள் வீணாகினதா என்று யாரும் நினைக்கக்கூடாது. நம்முடைய துஆக்களுக்கு அல்லாஹ் மதிப்பை வைத்திருக்கிறான். நம்முடைய துஆக்களுக்கு அல்லாஹ் நிச்சயம் பலனை தருவான். அதற்கு அல்லாஹு தாலா நம்முடைய துஆக்களை ஒருபோதும் வீணாக்க மாட்டான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, யார் ரப்பிடத்தில் இருகரம் ஏந்தி அல்லாஹ்விடத்தில் துஆ செய்கிறார்களோ அல்லாஹ் அந்த கரத்தை வெறுங்கரமாக அனுப்புவதை அல்லாஹ் வெட்கப்படுகிறான். எனவே அல்லாஹு தாலா இப்பொழுது தரவில்லை என்று சொன்னாலும் பின்னால் தருவான். நமக்கு ஏற்படுகிற கஷ்டங்களை அல்லாஹ் நீக்குவான். நமக்கு ஏற்படுகிற பலா முசீபத்துகளை அல்லாஹ் நீக்குவான். ஹஸரத்து எத்தனையோ நபிமார்கள் அவர்கள் 120 வயதில் அவர்களுக்கு குழந்தை பிறந்தது. மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கிடைக்காத பழங்கள் எல்லாம் அவர்களுக்கு கிடைக்கிறது. சீசன்ல கிடைக்காத பழங்கள்லாம் கிடைக்கிறது. ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் பார்த்தாங்க, இது எப்படி உனக்கு கிடைக்குது, சீசனே இல்லாமல் இந்த பழம் உங்களுக்கு எப்படி கிடைக்குதுன்னு கேட்டாங்க. இது அல்லாஹ் எனக்கு கொடுக்குறான் அப்படின்னு சொன்னாங்க. அல்லாஹுவால் எதையும் எந்த நேரத்திலையும் தர முடியும். அப்பொழுது விளங்கினாங்க, நாம் அல்லாஹ்விடத்தில் துஆ செய்தால் நமக்கு நிச்சயம் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்று நினைத்து அந்த இடத்துல துஆ செஞ்சாங்க. ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு 120 வயது, அவருடைய மனைவிக்கு 80 வயது. துஆ செய்கிறாங்க. அல்லாஹு தாலா அவர்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுக்கிறான். யாரும் அல்லாஹுடைய ரஹமத்தின் மீது யாரும் நிராசையாகிவிடக்கூடாது. அல்லாஹ் சொல்லி காட்டுறான், லா தக்னதூ மின் ரஹ்மத்தில்லா, என்னுடைய ரஹமத்தின் மீது நீங்கள் நிராசையாகாதீர்கள். துஆக்கள் ஒருபோதும் வீணாகாது. நிச்சயம் துஆக்களுக்கு பலன் இருக்கிறது. நம்ம என்ன செஞ்சோம், எவ்வளவோ துஆ செஞ்சோமே. பல நபர்கள் என்ன செஞ்சாங்க, உம்ரா செஞ்சாங்க, நோன்புகள் வைத்தார்கள். பலஸ்தீன் மக்களுக்காக வேண்டி ஒவ்வொரு பகுதியிலும் நாம் துஆ செஞ்சுட்டு கொண்டிருக்கிறார்கள். ஆனால் தீர்வு இன்னும் முடிவுக்கு வரமாட்டேங்குது பிரச்சனை. துஆ செய்து கொண்டே இருப்போம், நிச்சயமாக ஒரு நாள் பலன் கிடைக்கும். அல்லாஹுடைய ரஹமத்தை யாரும் அவனுடைய ரஹமத்தை விட்டு நிராசையாகிவிடக்கூடாது. நிச்சயம் அல்லாஹு தஆலா நம்முடைய துஆவுக்கு பலனை தருவான். எத்தனையோ நபிமார்களுடைய துஆவையே பல நாட்களுக்கு, பல மாதங்கள், பல வருடங்கள் கழித்து அல்லாஹ் கபூல் செய்திருக்கிறான் நபிமார்களுடைய துஆவையே. எனவே நாம் நம்முடைய துஆக்கள் செய்கிற போது உறுதியாக செய்ய வேண்டும்.
நம்முடைய துஆ கபூலாகுவதற்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூன்று வழிமுறையை சொல்லிக் கொடுத்தாங்க. நாம் பாவமில்லாத வாழ்க்கை வாழ வேண்டும். அப்படி நம்முடைய வாழ்க்கை பரிசுத்தமான வாழ்க்கையாக இருந்தால் நம்முடைய துஆ கபூலாகும். இரண்டாவதாக, உறவினர்களை துண்டிக்காமல் இருக்க வேண்டும். உறவினர்களை துண்டித்து வாழ்கிற போது துஆ கபூலாகாது. நம்முடைய துஆ கபூலாக வேண்டும் என்று சொன்னால் உறவினர்களோடு சேர்ந்து வாழ வேண்டும். மூன்றாவதாக சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், துஆ கபூலாகணும் அப்படின்னு சொல்லி அவசரப்படக்கூடாது. நம்ம எந்த துஆவை செய்கிறோமோ அந்த துஆ உடனடியாக கபூலாக வேண்டும் என்று அவசரப்படக்கூடாது. அவசரப்படாமல் இருந்தால் அல்லாஹு தஆலா அந்த துஆவை கபூலாக்குவான் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தருகிறார்கள். பத்ரு போர்க்களம் துஆவின் மூலமாகத்தான் வெற்றி கிடைத்தது. துஆவின் மூலமாக எத்தனையோ காரியங்கள் இந்த உலகத்தில் துஆவின் மூலமாக சாதித்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட பாக்கியமான நாட்கள் இந்த துல்ஹஜ் மாதத்தினுடைய முதல் 10 நாட்கள். அதிலும் குறிப்பாக அரஃபாவுடைய நாள், துஆவிற்குரிய நாள் இந்த துல்ஹஜ் மாதம் இருக்கிறதே. முதல் 10 நாட்கள் அல்லாஹ்விடத்தில் நம்முடைய ஹாஜத்துகள் அனைத்தையும் கேட்க வேண்டும். துஆ கபூலாகிற மாதம் இது. இந்த முதல் 10 நாட்களில் அல்லாஹு தஆலா துஆவை கபூல் செய்கிறான். அதிலும் குறிப்பாக அரஃபாவுடைய நாள், ஈதுடைய நாள் எல்லாமே துஆக்கள் கபூலாகும். எனவே இந்த நாட்களை நாம் கண்ணியப்படுத்தும் விதமாக பாவங்களை விட்டு தவிர்ந்திருப்போம். அதிகம் அதிகமாக நாம் அல்லாஹ்வை திக்ரு செய்வோம். அல்லாஹு தாலா நம்முடைய அனைத்து அமல்களையும் ஏற்றுக்கொள்வானாக. ஆமீன். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.